மழை மாதத்தின் பின் மதியம் மேகங்கள் வெண்புகையாக வானத்துக்கும் பூமிக்குமாக நிரம்பி ததும்பியிருந்தன விமானத்தின் கண்ணாடி ஜன்னல் அரபிக் கடலின் நுடை விளிம்புடன் நீண்டு செல்லும் மெரினாவின் கடற்கரை தொலைவில் தெரிகிறது நெலிய நெளிய விரிந்த சாம்பல் நிற நீர்ப்பரப்பில் உரசி உடன் வருகிறது சூரியன் கண்கள் கூசும் உலோகப் பரப்பாக விரிந்து கிடந்தது கடல் இத்தனை உயரத்தில் அம்மாவின் நினைவு வந்தது ஆச்சரியமாக இருந்தது மனதின் ஆழத்தில் இருந்து விதவிதமாக அம்மாவின் முகங்கள் நினைவுக்கு வந்தன ஜன்னலில் கடல் மறைந்தது இப்போது வானம் கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை வெண்மை தொலைவில் சூரியன் காயமாக கசிந்து கொண்டு இருந்தது இந்த பயணம் கூட அம்மாவின் முகங்களை தேடி கிளம்பிய பயணம்தான் ஓர் ஒளிப்பதவனாக திரைப்படத்தில் பதிவு செய்த பாடலுக்கு படப்பிடிப்பு நடத்துவதுதான் வழக்கம் ஆனால் பதிவு செய்த ஒரு பாடலுக்கு முதன்முறையாக நேர்படங்கள் எடுக்க வேண்டும் அதுவும் விதவிதமாக அம்மாவின் முகங்களை முகங்கள் விதவிதமாக இருந்தாலும் உலகத்தில் அம்மா ஒன்றுதானே மதுரை வந்து இறங்கியதும் தரைவழி பயணம் திரும்பவும் ஜன்னல் ஓரையிருக்கை கடந்து செல்லும் மரங்கள் தொலைவில் தெரியும் வானம் மதுரையில் இருந்து தேனி வரை வகையில் கடந்து செல்லும் கிராமங்கள் படைப்பிடிப்புக்கு இங்கு வந்த ஏப்ரல் மாதத்தில் கோடை காலத்தின் வெயில் எரிந்து கொண்டிருந்தது இப்போது சாலையின் இரு பக்கமும் பச்சை கம்பளம் நீல காட்சிகள் முழுவதுமாக மாறியிருந்தன ஜன்னலோர பயணம் எங்கு நிகழ்ந்தாலும் அது நினைவுகளுடன் தொடர்பு உடையதாகவே இருக்கிறது பெரும்பாலும் சொந்த ஊருக்கு திரும்புகிற சாயல்களுடன் இருக்கிறது சென்ற வருடம் கடும் பனிகாலத்தில் ஜெர்மனியின் டுசுல்டஃப் நகரத்தில் இருந்து ஃபீல்ஃபீல்ட் செல்லும் வகையில் ஒரு ஜன்னலோர பயணம் பணியில் கருத்து இலை உதிர்ந்த பெயர் தெரியாத மரங்கள் கடந்து சென்றன எனினும் அது அம்மாவை பார்க்க சென்னையில் இருந்து சிவகங்கை திரும்புகிற ஜன்னல் காட்சிகளின் சாயலுடன் இருந்தது தேனி செல்லும் நெடுஞ்சாலையில் மேற்குத் தொடர்ச்சி மலைகளின் மேல் மேகங்கள் நடந்து கொண்டு இருந்தன அந்த அதிகாலையில் மழை பெய்து கொண்டு இருந்தது இரண்டு டிஜிட்டல் கேமராக்கள் உடன் இருந்தன மக்களை படம் எடுக்கும் ஒரு நிகர்ப்பட கலைஞன் ஒரு வேட்டைக்காரனை போல இருக்க வேண்டும் என்ற ஃபிரெசானின் மேற்கோள் நினைவில் இருந்து கொண்டே இருந்தது வேட்கையுடன் காத்திருக்கும் ஒரு நிகர்ப்பட கலைஞன் முன் ஒரு நல்ல நிகர்ப்படம் ஒரு கணம் மட்டுமே தோன்றி மறைகிறது அந்த மாய கணத்தினை கண்ணிமைக்கும் நேரத்தில் தவறவிட்டால் பிறகு அந்த தரிசனம் தோன்றுவதே இல்லை மண் சாலை தரையில் இருக்கும் சுறுமாட்டின் மேல் தூக்குச்சட்டி சட்டி ஓர் அம்மா கையில் பையனை பிடித்துக்கொண்டு கொண்டு ஒற்றையடி பாதையில் தனியே நடந்து செல்கிறாள் முகத்தில் சோகம் கப்ப ஒரு தாய் தோளில் மண்வெட்டியுடன் சாலையோரம் வயல் வேலைக்கு செல்கிறாள் கைக்குழந்தை வெயிலில் விளையாடி கொண்டு இருக்க ஓர் அம்மா செங்கல் அறுக்கிறாள் வயதான ஒரு தாய் தேநீர் நிலையத்தின் வெளியே ஈரமான தரையில் மணப்பலகையில் அமர்ந்து இட்லி அவிக்கிறார் கருவேல மரத்தில் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டிவிட்டு உச்சி வெயிலில் ஒரு தாய் கல் உடைக்கிறார் அத்தா ஒரு போட்டோ எடுக்கலாமா எடுத்துக்க புள்ளை குட்டிகளை காப்பாற்ற எப்படியெல்லாம் கருமாயப்படுறோம்னு டிவியில் போட்டு காட்டு அதுக்கு தானே எடுக்கிற இல்லை பிடிச்சி கவர்மெண்ட்டில் போய் காட்டு லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் அடிக்கிறாங்கய்யா ஆனால் ஒரு லோனு கேட்டால் தர மாட்டாங்கிறாங்கய்யா டிஜிட்டல் கேமராவின் செவ்வகத்தில் விதவிதமாக உறையும் அம்மாவின் முகங்கள் வைகை அணை ஆறு கிலோமீட்டர் என்ற மைல்கள் இருக்கும் வானாந்தரத்தில் ஒரு தாய் தலைமுழுக்க விறகு சுமையோடு மாடு மேய்க்கிறாள் செக்காரோணி பேருந்து நிலையத்தில் ஒரு தாய் பூ கட்டுகிறாள் இன்னொரு தாய் அடிவானத்துக்கு போகும் சாலையில் தனது சோகத்தை ஆடுகளிடம் பேசிக்கொண்டே நடக்கிறாள் இன்னொரு தாய்களை எடுத்து முடித்து வார்ப்பில் அமர்ந்து கஞ்சியையும் மச்சை பயிறு பெஞனத்தையும் சாப்பொண்டு இருக்கிற கஞ்சி குடிக்க மாதிரி எடுங்கண்ணே சிரிப்பை பாரு கிளவிக்கு அட இருப்பா என்று முந்தானையையும் கால் சேலையையும் வெட்கத்துடன் இழுத்து விட்டு கொள்கிறது பாட்டி போட்டோ பிடிச்சி என்ன பண்ண போறேன் சும்மாதான் வாரணாத்தம் பொசுக்குன்னு எடுத்துட்ட அம்முட்டு தானா அம்முட்டு தான் பாட்டிக்கு தெரியாமல் நான் படம் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன் எங்கே இருந்து வாரவன் மெட்ராஸ்ல இருந்து அம்முட்டு தூரத்தில் இருந்தா வந்திருக்க உக்காரியா இருக்கட்டும் தான் இது உங்கள் வயலா ம் கூலி வேலை தான் யா பிள்ளைங்க பாட்டி நிமிர்ந்து என்னை பார்க்கிறது பூரா கட்டி கொடுத்து பட்டணத்து பக்கம் போயிடுச்சுங்க பாட்டி சாப்பிடுவதை நிறுத்தி எங்கோ தொலைவில் பார்க்கிறது பூராம் கட்டி கொடுத்து பட்டணத்து பக்கம் போயிருச்சுங்க பாட்டி சாப்பிடுவதை நிறுத்தி எங்கோ தொலைவில் பார்க்கிறது மௌனத்தில் காட்டுக்குருவிகளின் சத்தம் வரியந்தா எரியா ரெண்டு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போ கண் கலங்குகிறது தன்னை தேடி யார் வந்தாலும் அம்மாவுக்கு அது வில்லைதான் முகம் மாறினாலும் அம்மா ஒன்றுதானே கலங்கும் கண்களை துடைத்து கொண்டே வரப்பில் நடந்து வந்து காரில் அமர்ந்தேன் வந்திருக்கும் தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் கவிஞர் வைரமுத்துவின் பாடல் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறது உழவு காட்டிலே வெத வெதப்பா ஓனாங்கரட்டில் கூழ் குடிப்பா ஆவாரங்கோயில கை தொடுப்பா பாவம்பா பாடலின் இசையும் பார்க்கிற யதார்த்தமும் மனதை அறுக்கிறது இசையும் காட்சியும் சரியாக பொருந்துகின்றனத்தில் உடல் சிலிர்க்க வைக்கும் மின்சாரம் இருக்கிறது விதவிதமாக தாய் முகங்கள் கோயில் அருகே இருக்கும் வேப்ப அமர்ந்து ஒரு தாய் தனக்குத்தானே கொண்டு ஊமத்தஞ்செடிகளை வெட்டி கொண்டிருக்கிறார் வயதில் முதிர்ந்த ஓர் அம்மா யாரும் இல்லாத வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து காலியான கிராமத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் குழந்தைகளின் வழியே இந்த கிராமத்தை உருவாக்கியவர் தனிமையில் இருக்கிறார் கிராமம் அமைதியாகவே இருக்கிறது வெயில் பொழுத்தும் காலியான வீதிகளில் தெருநாய்கள் ஓடுகின்றன நாங்கள் படம் பிடித்த ஒரு மண்பீடு மழையில் இருந்து தரைமட்டமாக கிடந்தது கோடையில் கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை செம்மண் காடாக இருந்த நிலக்காட்சிகள் பச்சை நிறத்துக்கு மாறிவிட்டன படத்தில் காதல் சின்னமாக இருந்த வேலை மரங்கள் வெட்டப்பட்டுவிட்டன பருவம் எத்தனை விதமாக மாற்றங்களை நிகழ்த்திருக்கிறது இரவும் பகலுமாக படம் எடுத்து அதே இடத்திற்கு ஆறு மாதங்கள் கழித்து நண்பன் சீனு ராமசாமியும் நானும் திரும்பி வந்து இருக்கிறோம் ஜென்ரேட்டரின் சத்தம் படப்பிடிப்பின் இறைச்சல் எதுவும் இல்லாமல் இந்த அத்துமான வெளியில் தனியாக நிற்பது ஓர் ஆன்ம அனுபவமாக இருந்தது இரண்டு நாட்களாக நிகர் படம் எடுத்து அறைக்கு திரும்பியதும் மிகவும் அயற்சியாக இருந்தது வயல் வேலை செய்வதை விட படம் எடுப்பது ஒன்று பெரிய உடல் வாய்ப்பு இல்லை என்றாலும் ஏன் இந்த மனச்சோர்வு ஐநா சபையின் நேயர்ப்படக் கலைஞர் ஜான் ஐசக் கருணாகரன் தொடர்ந்து போர்க்காட்சிகளை படம் எடுத்ததால் அவன் மனநிலை பியன்று இரண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு சூரியகாந்தி பூவை படம் எடுத்ததுமே அவன் மனநிலை சரியாகிறது மனிதனின் முயற்சிகளையும் அழிவுகளையும் பார்த்து சுவர்ந்த அவரது ஆகமனம் இயற்கையின் எளிய படைப்பான சூரியகாந்தி பூவின் மூலம் சரியாகிறது அதுபோல பசியோடு இருக்கும் கருவின் அருகே இருக்கும் குழந்தையை படம் எடுத்து புளிச்சர் விருது வாங்கினார் கெவின் காட்டர் அந்த குழந்தையை காப்பாற்றாமல் அதை படம் எடுத்தது அவரது சுயநலம் என்றும் விமர்சனங்கள் அவரது மனசாட்சியும் கேள்விகளை எழுப்பிய போது தற்கொலை செய்து கொண்டார் ஒரு சொல் கொள்ளும் ஒரு சொல் வெல்லும் என்பது நம் பழமொழி ஒரு சொல்லே கொள்ளும் என்றால் ஆயிரம் சொற்களுக்கு இணையாக சொல்லப்படும் ஒரு நேர்படம் என்னையெல்லாம் செய்யும் ஜான் ஐசக்கும் கெவின் காற்றிலுமே உதாரணம் ஒரு நேர்படம் பார்க்கிறவரை பாதிக்கிறது என்றால் அது எடுத்தவரை என்னவெல்லாம் செய்யும் சுனாமி ஏற்படுத்திய அழிவுகளை நேர்படம் எடுத்த நண்பர் ரெண்டு நாட்கள் காய்ச்சலில் இருந்தார் இலங்கை இனப்படுகொலை குறித்து வெளியாகும் காட்சிகளே நம்மை பாதிக்கிறது என்றால் அதை நேரடியாக பார்த்து பதிவு செய்த கலைஞனின் மனநிலை என்னவாக இருக்கும் கடந்த இரண்டு நாட்களாக சோகமும் ஏழ்மையும் அப்பாவித்தனமான புன்னகையும் கிராமங்களில் எடுத்த விதவிதமான தாய்களின் முகங்கள் காட்சியாக மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தன ஒவ்வொரு முகத்திலும் சொல்லப்படாத நூறு கதைகள் ஒரு முகம் என்பது வெறுமுகம் மட்டுமா அது துவங்கி வைக்கும் நினைவுகள் எத்தனை அப்போது என்னிடம் ஜெனித் என்கிற ஒரு ரஷ்ய கேமரா இருந்தது அதை வைத்து அம்மாவை தெரியாமல் படம் எடுக்க முயற்சிப்பேன் ஒரு நல்ல படம் என்பது படத்தில் இருப்பவரின் குணாதிசயத்தை சொல்ல வேண்டும் என்பதால் எப்போதும் ஓய்வு இல்லாமல் வேலை செய்து கொண்டு இருக்கிற அம்மாவை அந்த நிலையில் தெரியாமல் படம் எடுப்பதுதான் சரியாக இருக்கும் அது எனது பயிற்சி காலம் என்பதால் கூவியத்தை சரி செய்யும் உன் அம்மாவுக்கு நான் படம் எடுப்பது தெரிந்துவிடும் வேணாம்பா என்ற புன்னகையை மீற முடியாது ஓர் ஆசிரியாக பள்ளி குழந்தைகளுடன் அம்மாவை நேர்படம் எடுக்கிற எண்ணம் முதன் முதலாக வந்தபோது என்னிடம் கேமரா இல்லை நேர்படம் என்பது பட்டு சேலை அணிந்து நகைகளுடன் எடுக்கிற ஒன்று என்கின்ற எண்ணம் அம்மாவிடம் ஆழமாக இருந்ததால் பணி ஓய்வு அடைந்த பின்னும் ஒரு இயல்பான ஃபோட்டோவை கடைசி வரை நான் எடுக்கவே இல்லை பதிவு செய்த தருணங்களை விட தவறிய கணங்களே வலிமையானவை உயர் நிறைப்பட கலைஞரின் மனதில் எடுத்த நேர்படங்களை விட எடுக்க தவறிய படமே ஒரு விதமான இயக்கத்துடன் அசைந்து கொண்டே இருக்கிறது அதிநவீன படக்கருவிகள் இப்போதும் என் கைவசம் இருக்கின்றன மிக தொலைவில் இருப்பதையும் அருகில் எடுக்கிற லென்ஸ்கள் இருக்கின்றன ஆனால் எடுக்க நினைக்கிற முகம் லென்ஸுகளுக்கு சிக்காத தொலைவில் நினைவில் மட்டுமே இருக்கிறது மழை பெய்து கொண்டிருந்தது சென்னைக்கு விமானம் புறப்பட தயாராக இருந்தது எனக்காக இருக்கையில் அமர்ந்தேன் இரண்டு நாளில் கேமராவின் செவ்வகத்துக்குள் பார்த்த விதவிதமான அம்மாக்கள் படங்கள் சலனம் கொண்டு மனதுக்குள் ஓடத் துவங்கின அந்த முகங்கள் அனைத்திலும் பொதுவான ஒன்றுதான் இருந்தது தனிமையின் சோகம் பெற்ற குழந்தைகள் அருகில் இருந்தும் போதுதானே அம்மா இல்லாதபோது அரும்பாடுபட்டு வளர்த்த குழந்தைகள் எல்லாம் தன்னை விட்டுவிட்டு தொலைதூரத்துக்கு போக அம்மா தனிமையில் என்ன செய்வார் தி ரோட் ஹோம் திரைப்படத்தில் தரி நெய்கிற அம்மா சினிமா போஸ்டரியோ வில் பூத்தையில் செய்கிற அம்மா டோக்கியோ ஸ்டோரியில் காத்திருக்கிற அம்மா இதெல்லாம் சோகம் என்றால் நிஜத்தில் தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிற பேரறிவாளரின் விடுதலைக்காக காத்திருக்கும் அம்மாவின் தனிமை எத்தனை கொடுமையானது உலகத்தின் எந்த மூளையாக இருந்தாலும் தனது குழந்தையின் வரவுக்காக ஓர் அம்மா காத்திருக்கிறார் அறியாமல் அழுகிறார் பெற்ற பிள்ளைகளுக்காக ஒரு தாய் தனது முதுமை பருவத்தில் காத்திருப்பது எத்தனை சோகம் இதெல்லாம் புரிந்து அடிக்கடி ஊருக்கு போக நினைக்கிறேன் ஆனால் காத்திருப்பவர் அங்கே இல்லை பெய்யும் மழையில் சத்தத்துடன் விமானம் மேலே ஏவுகிறது இருளின் நகரத்தின் விளக்குகள் கலங்களாக தெரிகின்றன இயற்கையில் விட்டுவிட்டு ஒளிடும் நீல விளக்குழியில் ஜன்னலின் மகை நீர் பக்கவாட்டில் தாரையாக வகிந்து கொண்டிருக்கிறது ஜன்னல் கண்ணாடியில் கை வைக்கிறேன் மறுபக்கத்தில் துடைக்க முடியாமல் வகிந்து கொண்டே இருக்கிறது நீர் அம்மாவின் கண்ணீர் இந்த கதை எப்படி இருந்தது என்பதை மறக்காம கீழே கமெண்டின் வாயிலாக தெரிவிங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்